ஏ தேவடியா உனக்கு இல்லையாங்க?
அங்க வராது செவுத்து பூமி.
அக்கா வணக்கம் அக்கா.
அக்கா வாடிச்சி நாயே, யாருக்கு யாருடைய அக்கா? என் குடும்பத்தை கெடுக்க வந்தவன் நீ. நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுற நாயே. மூஞ்சாடி இது மூஞ்சி நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற என்ன வந்து அக்கா?
சு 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 சு.
ஏய் வாய மூன்றி நல்லா இந்த மூஞ்ச உத்து பாருங்கம்மா. சுடுகாட்டுல போன பாதி வெந்தத வேவாத்தமா ஏந்து வந்த மாதிரி நிக்கிறா. இவ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறா.
அண்ணா சாணி அண்ணா பக்கத்துல உட்காந்து பேசாத அண்ணா.
பொடி ஓட்டாம்பர, பொடி ஒடுக்கி, பொடி சப்ப, பொடி பொறுக்கலிக்க முக்கிய. ஏய் ஒரு ரூபாய் ஊது வச்சு.
முன்னாடி அக்கான்னு சொன்னதுக்கு பிடி பிடின்னு குடிச்சுப்பா. திட்டத்துல ஏதோ சொல்ற ஒரு அத்தங்குது பொறுக்கோணிக்கா மூக்கிட்டு கூட அக்கா
ஏய் நல்லா ஒரு ரூபாய் ஊத வத்தி மாதிரி இருக்கிற என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற நாயே.
ஒரு ரூபா ஊதுவத்தி தான் ஊருக்கே வாசனையா இருக்கும்.
அடிச்சி
பொருத்தி பாரு
மொட்டை உள்ள பார்த்து நான் என்ன வாசனை தெரியுமா?
வாசனையை பார்க்கல.
ஊட்டிங்க மாதிரி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு
அக்கா. உங்களுடைய குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காக வரவில்லை இந்த பார்வை.
வேற எதற்காகடி வந்தேன்?
நான் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் தான். நானும் உங்களுடைய கணவரும் மனதார காதலித்தோம். எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆண்டவனா பார்த்து உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். அன்றிலிருந்து இன்று வரை அவரிடத்துல நான் தொட்டு கூட பேசுனது கிடையாதுக்கா.
அடி பாவி,
நீங்களும் அவரும் ஒன்னா சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை என்னிடத்துல இருந்து வேற எவனா போயிட்டாருன்னா, வேற யாருன்னா பார்த்துட்டாருன்னா உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
நீ சொல்வதானே உண்மையா?
சத்தியமா நண்டு குஞ்சு மேல சத்தியமா.
அடி தேவடியா, சட்டி மணி தான் வளரா இருக்கிற,
நடுங்கலக்கா.
சட்டி மணி தான் வளரா இருக்கிற.
எல்லாம் 70 அடிக்கு வந்துட்டு பண்ணி.
அம்மா நீ சொல்வதானே உண்மையா?
உண்மையாகத்தான்க்கா.
உன்னுடைய நல்ல குணம் தெரியாம உன்னை பார்த்து தவறா பேசிட்டம்மா.
பெண்களுக்கு எதிரி பெண்கள் தான். ஐயோ என்ன இவா இவ்வளவு பணத்தை போட்டுங்கிறாளே, நகையை போட்டுங்கிறாளே ஆசைப்படக்கூடியவங்க பொம்பளைங்க தான். ஆம்பளைக்கு எதிரி ஆம்பளை தான். ஐயோ அவனா அவ்வளோ பெரிய கார் வாங்கிட்டானே, வீடு கட்டானேன்னு. ஆனா என்னோட மனசு அப்படி கிடையாதுக்கா. நான் நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண்.
நல்ல சாகுனம். ஜலதோஷம் மயம் கஞ்சிரம்.
அம்மா இதுக்கப்புறம் உன்னை குருகலிக்கா முக்கின்னு சொல்ல மாட்டேம்மா.
Thank you.
யாரும் இதுக்கப்புறம் உன்னை குருகலிக்கா முக்கின்னு சொல்ல மாட்டாங்க.
ஆலமரத்து மேல ஏறி நான் மைக் கட்டி சொல்லின்னு
இதுக்கப்புறம் உன்னை குருகலிக்கா.
ஐயா போத நிறுத்துடு.
உன்னுடைய நல்ல குணம் தெரியாம உன்னை பார்த்து தவறா பேசிட்டோமா.
பரவாயில்லைங்க அக்கா.
பார்த்தீங்களா, தாசி குடும்பத்துல பிறந்த பெண்ணா இருந்தாலும் எவ்வளவு பணிவு தெரிஞ்ச பெண்ணா இருக்கிறா. நான் கூட இவளை பார்த்து தவறா நினைச்சிட்டேன். உங்க யாருக்கெல்லாம் எப்படி எல்லாம் இருக்கணும்னு தெரியலனா இவளை பார்த்து கத்துக்கணுமாம்மா. உங்க வீட்டுல இது போல சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தா கூட இவளை பார்த்து கத்துக்க சொல்லுங்கம்மா.
கத்துப்பாங்க. 5 மணிக்கு டியூஷன் சென்டர் வச்சுக்கிறவா, கத்துக்கிறாங்க கத்துக்கிறாங்க.
கத்துக்கிறாங்களாம்மா? சரிம்மா.
அக்கா, அவர் உங்க மேல கோவப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்னம்மா என்னம்மா காரணம்?
நீங்களும் அவரும் எத்தனை நாள் ஒண்ணாந்தீங்க?
ஒரே ஒரு இரவு மட்டும்தாம்மா.
ஒரு நைட்டுக்கு புள்ள வந்துச்சு.
அடி பாவி, இப்பதானே உன்னை பத்தி பெருமையா சொன்னேன். ஒரு பெண்ணா பிறந்தவ இன்னொரு பெண்ணை பார்த்து இப்பேற்பட்ட கேள்வியா கேட்பாங்க. அடி பாவி,
நீங்கள் எப்படி என்னை பெருமையாக சொல்ல வேண்டும் என்று நினைத்தீர்களோ அத்தன்மை போல் நானும் உங்களை பத்தி பெருமையாக சொல்லணும் இல்லையா? சொல்லுக்கா.
அடி பாவி,
வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாருன்னு சொல்லுங்க.
கணவர் தானடி காரணமா இருக்க முடியும். ஆமாண்டி, ஒரே ஒரு இரவு மட்டும்தான்.
அவரு நீ எத்தனை நாள் ஒண்ணாந்தீங்க? ஒரு நைட்டுக்கு அப்பெல்லாம் வந்துச்சு.
அடி பாவி, அப்படியெல்லாம் தவறா பேசாதடி. இது அந்த ஆண்டவன் கொடுத்ததடி.
ஆண்டவனுக்கு வேற வேலை இல்லை, உனக்கு புள்ள கொடுக்குறது தான் ஆண்டவனுக்கு வேலை.
பாவி, ஆண்டவனை தவறா பேசாதடி.
என்ன இது தவறா பேசுறாங்க? ஆண்டவனுக்கு திருவிழா பண்றேன்னு சொல்லிட்டு தான் நாட்டாம்கார ஆளுங்க அவங்க 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்து திருவிழா பண்ணிட்டு கம்முன்னு கிடக்குறாங்க அவங்க சேவனேன்னு. இந்த 150 ரூபாய் குத்து போட்டுன்னு வந்து பாரு, அந்த பார்க்கிங் மேலதான் திருவிழாவே போயிருக்குது.
அடி பாவி, நம்ம அனைவருக்கும் படையளிக்க கூடியது அந்த ஆண்டவன் தாண்டி.
படியால கொடுக்குது நம்மளுக்கு, படியால கூடியது காலையில நாட்டாம்கார கம்முன்னு இருக்குது.
அவர்களுக்கே படையளிக்க கூடியது அந்த ஆண்டவன் தானடி.
ஐயோ ரொம்ப படியால இருக்குது ஆண்டவன்.
ஆண்டவனை பத்தி தவறா பேசாதடி.
ஆமா ஆண்டவன் ஆண்டவன் யாரு ஒயின் ஷாப்ல வேலை செய்யறான் ஆண்டவன்?
இல்லம்மா, பீர் கம்பெனி வச்சுக்கிறாரு. அடி போடி.
அப்படியெல்லாம் தவறா பேசாதடி.
நானும் நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண் தான். எனக்கும் இருக்கு, எனக்கும் ஒரு அக்கா இருந்திருந்தா நீ சொல்லு, யாரு யார் லவ் யாருன்னா இந்த ஊர்ல லவ் பண்ண,
அடி பாவி, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்விடி.
இங்க இந்த ஊர்ல யாருன்னா லவ் பண்றியா
அடி பாவி, அப்படின்னு தப்பா பேசாதடி.
சொல்லு, நான் சேர்த்து வைக்கிறேன்.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. வழி விட்டு நான் போயிட்டு வரேன்.
உண்மை சொல்றீ.
அடி பாவி, என்னடி பேர்பட்ட கேள்வியில கேட்கிறேன்.
அடி உத்தாபத்திரி முருகலமானா உலக பத்திரிக்கா, ஏழு கடவுள் பத்திரிக்கா, இவன்
அடி பாவி, உயிரோடு கலந்து உறவாடி மனம் மாறி வதைப்பதென்ன? மங்கை துயராலே துடிப்ப
உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன? மங்கை துயராலே துடிப்பதென்ன? வேண்டாது சாமி. ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கு,
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை
காண்பதற்கு
எழிலாத கதைகள்
உன்னை ரசிப்பதற்கே
என்றும் எனக்காக நீ
உனக்காக நானும்
வாழ்ந்தாக வேண்டும் இங்கே என்று நினைத்தேன், என்று தவித்தேன், என்று மனம் மாறி வதைப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன?
பூந்தேரில் உன்னை வைத்து பவனி வந்து என்றும் உனக்காக.
ஏறி உன்னை வைத்து பவனி வந்தேன் உன்னை காண்பதற்கு,
உன்மேல் உன்னை வைத்து பவனி வந்தேன் என்றும் உனக்காக, என்றும் எனக்காக நீயும் உனக்காக நான் வாழ்ந்தாக வேண்டும் என்று நினைத்தேன். என்னை தவித்தேன் என்று மனம் மாறி வதைப்பதென்ன?
உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன? மண்ணாடி நடப்பதென்ன?
அடிப்பாவி.
எங்கடியா?
அம்மா
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்றியா?
வேணாம்.
ஐயோ, அதான் சொன்னாங்கம்மா. இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் தான் அப்படியே அக்கா தங்கச்சி வந்தா தூக்கி தலைமையில வச்சு அடிப்பாங்கடி பாய் வந்து இட்லி கொண்டாங்க. ஏய் போடா சார்.
தூக்கி தலைமையில போடா. பையன் டேய்.
ஏன்டா நீலாம் எப்படி அந்த உங்க அம்மா வயித்துல
ஏம்மா தயவுசெய்து சொல்றேன், அது மட்டும் கேட்காத. 2.5 மாசம் தான் இருந்தா புடிங்கி வெளியே கலாச்சிட்டாங்க.
மூணாவது மாசம்? உண்மையை சொல்லு,
வேணாண்டி பாவி.
உண்மையை சொல்றியே.
என்ன ஒரு
கீழே உட்கார். போடுறி முட்டைய போடு போடு போடுறா சார்.
பயப்படாத.
என்ன ஒரு பொம்பளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறீங்க.
யாரு பொம்பளை?
நீயா
வேனை வந்தோன்னு சொல்லிட்டாங்க நீ யாருன்னு.
யாரு
அஞ்சே கால் மூணே முக்கா தானே
அப்படின்னா?
ஊர் ஓரம் புளிய மரம்.
இழுத்து விட்டாத.
ஏய், இந்த கம்பெனில நான் ஒரு ஆள் தான் லேடிஸ்.
யாரு நீ? கம்பெனி பெரிய ஒன்பது.
எங்க எல்லாத்துக்கும் தம்ம துட்டுக்குது பாரு.